கல்வராயன் மலைத்தொடரில் உற்பத்தியாகி கிழக்கு நோக்கி பாயும் வசிஷ்ட நதியின் தென்கரையில் ஆத்தூர் நகரம் அமைந்துள்ளது. ஆற்று ஓரம் ஊர் என்று பொருள்பட முற்காலத்தில் ஆற்றூர் என அழைக்கப்பட்ட இந்நகரம் ஆத்தூர் என மருவியுள்ளது. கிபி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்திரண்டாம் ஆண்டில் அருட்பணி காந்தி என்பவர் கோட்டப்பாளையத்திலிருந்து வந்து கோனேரிப்பட்டியில் தங்கிக் கொண்டு ஆத்தூர் பகுதிகளில் நற்செய்தியை அறிவித்து ஏறக்குறைய ஆயிரத்து ஐநூறு பேருக்கு திருமுழுக்கு கொடுத்துள்ளார். அவர் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வசிஷ்ட நதியின் பள்ளத்தாக்கில் நரசிங்கபுரம் ஆலயம் ஒன்றை கட்டினார். எனவே அதுவரை இராணுவத்தினரால் பயன்படுத்தப்பட்டு வந்த சிற்றாலயம் கைவிடப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தெட்டாம் ஆண்டு ஏற்பட்ட கடும் பஞ்சத்தின் காரணமாக குருக்களிடமிருந்து உதவி பெறும் பொருட்டு பலர் கிறிஸ்துவ மறையில் சேர்ந்தனர். ஆனால் நாளடைவில் ஒரு சிலரைத் தவிர பலர் தங்கள் பழைய வழிபாட்டிற்கே திரும்பிவிட்டனர். காக்காவேரி, சேலம் மற்றும் கோனேரிப்பட்டியின் கிளைப்பங்காக இருந்து செயல்பட்டு வந்த ஆத்தூர் கிபி ஆயிரத்து எண்ணூற்று எண்பதாம் ஆண்டு பாண்டிச்சேரி மறைமாவட்டத்தின் கீழ் கோனேரிப்பட்டி பங்கிலிருந்து பிரிந்து தனிப்பங்காக உயர்த்தப்பட்டது. அருட்பணி காந்தி அடிகளுக்கு உதவியாக இருந்த அருட்பணி ஜி சே அவர்கள் இப்பங்கின் முதல் பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்டார். இவர் புதிய கிறிஸ்தவர்களை விசுவாசத்தில் நிலைநிறுத்த பெரிதும் பாடுபட்டார். இந்து மதத்திலிருந்து கிறிஸ்துவ மறையில் சேர்ந்து பின்பு குருவான அருட்பணி லாசர் அவர்கள் ஏழைகளுக்கு பெரிதும் உதவி செய்து வந்தார். ஆத்தூரில் ஒரு பகுதி அவர் பெயரால் லாசர்பேட்டை என்று அழைக்கப்படுகிறது. தற்போது அப்பகுதி ராணிப்பேட்டை என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டில் ஆத்தூர் பங்கானது பாண்டிச்சேரி உயர் மறைமாவட்ட பகுதியிலிருந்து புதிதாக உருவான கும்பகோணம் மறைமாவட்டத்தின் கீழ் வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு புதிதாக சேலம் மறைமாவட்டம் உருவான போது ஆத்தூர் பங்கானது சேலம் மறைமாவட்டத்தின் ஒரு பகுதியானது. பாரிஸ் வேத போதகர்களில் கடைசியான குருவாக ஆத்தூரில் பணியாற்றி பெயரும் புகழும் பெற்றவர் ஏழைகளின் நண்பர் அருட்பணி ஜே கிராவியே அடிகளார் ஆவார். ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது அன்று அருட்பணி ஜே கிராவியே அடிகளார் அவர்கள் மணிவிழுந்தான் காலனியில் முன்னாள் இராணுவ வீரர்கள் நிலம் வாங்கி குடியேறியதால் அங்கு ஒரு ஆலயம் கட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டில் இவரது இறப்புக்குப் பின் இவரது உடலை ஆத்தூர் ஆலயத்தின் அருகிலேயே அடக்கம் செய்தனர். அருட்பணி.
ஆர். சேவியர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று வரை அவர்களின் பணிக்காலத்தில் ஜனவரி பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது அன்று புதிய புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு பாதி அளவில் கட்டுமான பணிகள் நடந்து பிறகு வந்த அருட்பணி டி. ஜெகநாதன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று வரை அவர்களின் முயற்சியால் ஆலயத்தின் மேல்மட்டங்களை எழுப்பி அருட்பணி எம் எஸ் ஜோசப் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு வரை அவர்களின் அயராத முயற்சியினால் கருங்கல்லாலான ஆலயம் அழகுற கட்டி முடிக்கப்பட்டு ஏப்ரல் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு அன்று அன்றைய சேலம் மறைமாவட்ட ஆயர் மேதகு மைக்கேல் போஸ்கோ துரைசாமி ஆண்டகை அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. அருட்பணி ஐ. மரியசூசை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு முதல் இரண்டாயிரத்து மூன்று வரை அவர்களின் பணிக்காலத்தில் ஆலயத்திற்கு முன்புறம் பங்கு தந்தை இல்லம் கட்டி முடிக்கப்பட்டு ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்து ஒன்று அன்று அர்ச்சிக்கப்பட்டது. அருட்பணி ஐ. மரியசூசை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு முதல் இரண்டாயிரத்து மூன்று வரை அவர்களின் பணிக்காலத்தில் ஆலயத்திற்கு முன்புறம் பங்கு தந்தை இல்லம் கட்டி முடிக்கப்பட்டு ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்து ஒன்று அன்று அர்ச்சிக்கப்பட்டது. எடப்பாடி பங்கு ரெட்டியூரிலிருந்து சில கிறிஸ்தவ குடும்பங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டில் ஊனத்தூரில் குடியேறினார்கள். அவர்களின் ஆன்மீக தேவையை நிறைவு செய்யும் பொருட்டு அருட்பணி ஆர். சேவியர் அவர்களால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு ஒரு சிற்றாலயம் கட்டப்பட்டது. கல்லாங்கத்து பகுதியில் வாழும் கிறிஸ்துவ மக்களின் ஆன்மீக தேவையை பூர்த்தி செய்ய அருட்பணி ஐ. மரியசூசை அவர்களின் முயற்சியால் புனித அந்தோணியார் குருசடி கட்டப்பட்டு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து ஒன்று அன்று அர்ச்சிக்கப்பட்டது. தாண்டவராயபுரம் என்னும் மிக்கேபிலியூரில் புனித ஆரோக்கிய அன்னையை பாதுகாவலியாக கொண்டு அருட்பணி ஐ. மரியசூசை அவர்களால் ஒரு ஆலயம் கட்டப்பட்டு செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து ஒன்று அன்று அர்ச்சிக்கப்பட்டது. பல கிளை பங்குகளைக் கொண்டு பரந்து கிடந்த ஆத்தூர் புனித ஜெயராக்கினி அன்னை ஆலய பங்கிலிருந்து தலைவாசல் புனித சூசையப்பர் ஆலயம் என்னும் புதிய பங்கானது இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு அன்றைய சேலம் மறைமாவட்ட ஆயர் மேதகு செ. சிங்கராயன் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. புதிய பங்கின் முதல் பங்கு தந்தையாக அருட்பணி அருள் பிரான்சிஸ் சேவியர் அவர்கள் பொறுப்பேற்று பங்கை சிறப்பாக வழிநடத்தியதுடன் பங்குத்தந்தை இல்லமும் புதிய ஆலயமும் கட்டப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டது. அருட்பணி இருதய செல்வம் இரண்டாயிரத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து எட்டு வரை அவர்களின் பணிக்காலத்தில் ஆலய வளாகத்தில் இயேசுவின் பதினான்கு நிலை சிலுவை பாடுகளை தியானிக்கும் வகையில் சிலுவை பாதை நிலைகள் கட்டப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டது. இந்த ஆலயத்தின் வெள்ளி விழா நினைவாக அன்றைய பங்குத்தந்தை அருட்பணி எம் சாலமோன் ராஜ் அவர்களின் முயற்சியாலும் நன்கொடையாளர்களின் முயற்சியாலும் சேலம் மறைமாவட்டத்தில் இரண்டாவது நற்கருணை ஆராதனை ஆலயம் கட்டப்பட்டு செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து பதினொன்று அன்று மேதகு ஆயர் சே. சிங்கராயன் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. மேலும் ஆலயத்தின் முன்புறம் புனித ஆரோக்கிய அன்னை கெபி கட்டப்பட்டு ஏப்ரல் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து பன்னிரண்டு அன்று தருமபுரி மறைமாவட்ட ஆயர் மேதகு லாரன்ஸ் பயஸ் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. அருட்பணி அருள் பிரான்சிஸ் சேவியர் இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு வரை அவர்களின் பணிக்காலத்தில் ஆலய வளாகத்தில் புதிய கொடிக்கம்பம் நிறுவப்பட்டு மேதகு ஆயர் சே. சிங்கராயன் அவர்களின் ஆசியுடன் மறைமாவட்ட முதன்மை குரு அருட்பணி எஸ். ஜான் ஜோசப் அவர்களால் ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்து பதினேழு அன்று அர்ச்சிக்கப்பட்டது. மேலும் ஆலயத்தைச் சுற்றிலும் தரைப்பகுதியில் கல்தளம் அமைக்கப்பட்டது. இன்றைய பங்குத்தந்தை அருட்பணி ஐ. கிரகோரி ராஜன் அவர்களின் முயற்சியால் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு Saint Mary's public school C B S E துவங்கப்பட்டது. ஆலயத்தின் பாதுகாப்பு நலன் கருதி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. ஆலய நுழைவாயிலில் மேடை விரிவுபடுத்தப்பட்டது. கழிவறைகள் புதுப்பிக்கப்பட்டது. கிளைப்பங்கான சின்னப்பநகர் சிற்றாலயத்தில் சுற்று கம்பி வேலி அமைக்கப்பட்டது. கிளைப்பங்கான தாண்டவராயபுரம் சிற்றாலய கோபுரத்தில் லெட் சிலுவை அமைக்கப்பட்டது. மேலும் ஆன்மீக பாதையில் வளர்ந்து வருகிறது ஆத்தூர் இறை சமூகம்.